SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் 8ஆம் நாள் MAY 22 வியாழக்கிழமை, தசமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், மதியம் 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். சூலம் தெற்கு. பரிகாரமா தைலத்தை தானமா கொடுத்துட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேச ராசிக்கு வெற்றிகள் தேடி வருங்க இன்னைக்கு, சரிங்களா? அதே நேரத்தில் எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருக்கு. தொழில் சார்ந்த சில முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷப ராசிக்கு இன்று தொழிலில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். பதவி உயர்வு இருக்கு. புதிய பொறுப்புகளும் தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வாகன தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சில பேர் தொழில மாற்றங்கள், தொழில சில மாற்றங்கள் பண்ணுவீங்க. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா தொழிலையே மாத்துவீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கடக ராசிக்காரங்க இன்னைக்கு அரசு வழி சம்பந்தமான ஒரு வேலைகளில் முயற்சிகள் எடுப்பீர்கள். எந்த இந்த குரூப் 1 குரூப் 2 இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது படிக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம், அதற்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. சுபகாரியம் சார்ந்த சில முயற்சிகளும் இன்று உண்டு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் இல்லைங்க, கொஞ்சம் அதிகமாக கவனம் எடுத்துக்கோங்க. அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் எதிர்பாராத சிறு சிறு தொல்லைகளும் இருக்கின்றது. இன்று மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மக நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு பாராட்டுகள் இருக்கின்றது. வேலையில் ஆர்வம், எல்லா வேலையிலும் அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் அற்புதமாகவும் பார்ப்பீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளுங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அதே நேரத்துல உங்களுடைய சில காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு மூத்த சகோதரர் மூலமாக லாபங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே மூத்த சகோதரர் மூலமா நல்லபடியா நடக்கும். மனமகிழக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையுதுங்க, சரிங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு வேலையில் மாற்றங்கள், வேலையில வேலை பார்த்துட்டு வந்து கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ் பண்ணுவீங்க வேலைகள்ல. வாகனம் வாங்கும் ஒரு எண்ணம் இன்னைக்கு வருங்க, சரிங்களா? நம்ம கடைக்கு போறதோ இல்லை பின்ன அந்த வெளியில ஒரு ஃபேமிலியோட வந்து அப்படி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுடைய மைண்டில் வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்காரங்க தைரியமான முடிவுகளுங்க, சரிங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப தைரிய முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அதனால புதுசா நீங்க ட்ரை பண்ணுங்க. எழுத்தாளர்களுக்கு மிக மிக சிறப்பான நாள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்கு எதிர்பாராத ஒரு பணவரவு தனவரவு இருக்கின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ நண்பர்கள்ட்டையும் சரிதான், வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மீன ராசிக்கு வந்து வேலைகளில் சுறுசுறுப்பு, எல்லா வேலையும் வந்து அவ்வளவு அற்புதமாகவும் தெளிவாகவும் அழகாகவும் பார்த்துருவீங்க. அதே நேரத்தில் சில நபர்களுக்கு வந்து கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், நம்ம தனியாக தொழில் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு கூட்டு தொழில் வந்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்று வரும். இன்னைக்கு ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.